ஹலோ காய்ஸ், CSK உடைய சம்பவம் தரமான சம்பவமாக இருக்குங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஐபிஎல் சீசனுக்கு சும்மா தரமாக ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ டீமையுமே சூப்பராக ரெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ட்ரேட் ஆப்ஷன் வந்து பிக் பிக் வந்து ஒரு இஷ்யூவாக போயிட்டுருக்கு. CSK உடைய டார்கெட்டு வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ CSK மேலே வச்சிருக்க டார்கெட் வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டை, நிறைய ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சஞ்சு சாம்சன் ப்ராப்ளம் வந்து போயிட்டு இருக்குங்க. ஸோ அவர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் இருந்து வெளியே போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு மாற்று வீரராக ட்ரேடில் வந்து CSKவுக்கு நிறைய டார்கெட்டை வச்சிருக்காங்க. சிவம் துபே, ருதுராஜ் கெய்க்வாட், ரவீந்திர ஜடேஜா அந்த மூணு பேரில் யாரை கொடுத்தாலும் எனக்கு ஓகேங்க, நீங்கள் சஞ்சு சாம்சன் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி CSKவிற்கு டிமாண்ட் கொடுத்துருக்காங்க. பட் CSK அணி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க, நீங்கள் யாரையுமே வந்து இவருக்கு மாற்று வீரராக நாங்கள் கொடுக்க மாட்டோம், இவங்க மூணு பேருமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீரர்கள்னு சொல்லிட்டு CSK மேனேஜ்மெண்ட் அந்த ஒரு ஆஃபரை வந்து நிராகரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வெளியே இருக்குது. ஸோ சஞ்சு சாம்சனை நீங்கள் வெளியே விடுங்க, எங்களால் முடிஞ்ச நாங்கள் ஆக்ஷன் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு CSK மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவு வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குங்க. CSK அணி எந்த அளவுக்கு வீரர்களை நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்றது இதிலிருந்தே நமக்கு தெரியுது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரேடை பொறுத்த வரைக்கும் CSK அணி இது வரைக்கும் ட்ரேடில் எந்த ஒரு வீரரையுமே வாங்கினது கிடையாது. ஸோ நம்ம டீம்லேருந்து எந்த ஒரு பிளேயர்ஸுமே மற்ற டீமுக்கும் அனுப்பினது கிடையாது. ஸோ முடிஞ்சால் நீங்கள் ஆக்ஷனில் எடுத்துக்கோங்க, ஸோ நாங்கள் அந்த ஒரு ஆப்ஷனை மட்டும் தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கோன்னு சொல்லிட்டு CSK மேனேஜ்மெண்ட் இப்போ வரைக்குமே அந்த ஒரு டிசிஷன் வந்து எடுக்காமல் இருக்காங்க. பட் இந்த டைமும் அதே விஷயத்தில் வந்து CSK அணி கோட்டை விட மாட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா மூணு பேரும் CSK அணிக்கு எந்த அளவுக்கு முக்கியமான பிளேயர்ஸ்ன்றது நமக்கு தெரியும். ஒருத்தர் ஹிட்டரு, இன்னொருத்தர் கிளாசிக்கே, இன்னொருத்தர் வந்து ஆல்ரவுண்டர். ஸோ மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான துருப்புச்சீட்டுங்க நம்ம CSKவுக்கு. ஸோ அதனால தான் CSK மேனேஜ்மெண்ட் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஸோ அது என்ன பிரச்சனை நடந்துச்சு, எந்த மாதிரியான விஷயம் ஆயிருக்கு அப்படின்றது அந்த டீட்டெயில் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CSK உடைய பேட்டிங் ஆர்டர் தாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்கு எந்த மாதிரியான பிளேயிங் லெவனோட வர போகிறாங்க, ஸோ எந்த மாதிரியான பேட்டிங் ஆர்டர் ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்கான அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை வந்து யார் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் மீண்டும் கம்பேக் பண்ண போகிறாருங்க. ஸோ கம்பேக் பண்ணி வந்தாருன்னா கண்டிப்பாக ஆயுஷ் மேத்யவும் அவரும் தாங்க ஓப்பனிங் ஆட போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. முன்ன சீசன் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஓப்பனிங் ஆடாதது CSK அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை மாற்றாமல் சேம் அந்த இதை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்களோ CSK அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெவன் கான்வேவும் இருக்காருங்க. லாஸ்ட் மேட்சை பார்த்தீங்கன்னா செமையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து தான் வந்து போயிருக்காரு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு CSK அணி அவரை ரிட்டர்ன் பண்ணுவாங்களா இல்லை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு குறைந்த விலைக்கு அவரை வந்து ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படின்றதும் ஒரு கேள்வியாக போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக CSK ஒரு பிளான் வச்சுருப்பாங்க, யார் யார் வந்து எடுக்கலாம், யார் யார் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆக்ஷனில் வந்து அவங்களுக்கான பட்ஜெட் வர வரைக்கும் நம்ம காத்திருந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு பிளான் போட்டிருப்பாங்க. அந்த பிளானில் கண்டிப்பாக டெவன் கான்வே இருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்களா அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று ருதுராஜ் கெய்க்வாட், ஆயுஷ் மாத்ரே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா டெவன் கான்வே, ஆயுஷ் மாத்ரே. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனை வந்து கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. அந்த ஒன் டவுன் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் கைக்வாட் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேராக பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மேத்தவ் இல்லைன்னா டெவன் கன்வே ரெண்டு பேரும் இறக்கி விட்டுட்டு ஸோ இந்த மாதிரி பிளான் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பிளாப் தான். இந்த சீசனே பார்த்துப்போம், அது மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் ஆயிருக்கு. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட், ஆயுஷ் மேத்தே ரெண்டு பேரும் ஓப்பனிங் ஆடினாங்கன்னா ஊர்வில் பட்டியல் ஒன் டவுன் பொசிஷன் வந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேவுடைய அந்த அட்டாக் பொசிஷன் கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்குங்க. ஏன்னா உர்வில் பட்டேல் பவர் பிளேல நல்லா அட்டாக்கிவ் ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ நல்ல அவர்கிட்ட அந்த ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக அந்த பொசிஷனில் அவர் வந்து கரெக்டான பிளேஸ்மெண்ட்டாக இருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த லைன் அப்பில் மட்டும் கொஞ்சம் அந்த சேஞ்சஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக CSK அடிச்சிக்க ஆளே கிடையாது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உர்வில் பட்டேல் வந்தார் அப்படின்ற பட்சத்தில் அடுத்து அந்த பொசிஷனில் யார் ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திர ஜடேஜாங்க. நம்பர் ஃபோர் ஸ்லாட்டை வந்து அவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த பொசிஷனுக்கு அவர் பர்ஃபெக்டாக இருப்பாருங்க. கடைசி ஒரு நாலஞ்சு மேட்சை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் நல்ல அற்புதமான ஒரு கம்பேக் கொடுத்துருக்காருங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்த சீசனில் அவருக்கான பொசிஷனை கண்டிப்பாக கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பெஸ்ட்டான இன்னிங்ஸை கொடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி அந்த இடத்துல ரவீந்திர ஜடேஜா ஆடிட்டாருன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ் டெவில் பிரவேஸுங்க. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த சிஎஸ்கேவின் அதிரடி ஹிட்டர் ஏபிடி, குட்டி ஏபிடி. ஸோ சிஎஸ்கேவின் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நாயகன் கூட சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் சிஎஸ்கேவுக்கு ஒரு முக்கியமான ரோலை வந்து இவர் கொடுக்க போகிறாருங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. எப்படி டி வில்லியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக ட்ராவல் பண்ணாரோ அதே ஒரு இன்டென்ட்டோட டெவில் பிரேவ்ஸை வந்து CSK எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இனிமே சிஎஸ்கேவிற்கு ஒரு முக்கியமான தூணாக வந்து நம்ம டெவில் பிரேவ்ஸ் அவர்கள் இருக்க போகிறாரு. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இன்டர்நேஷ்னல் டி டுவெண்ட்டி போட்டியில் ஒரு அற்புதமான சதம் அடித்து கம்பேக் பண்ணியிருக்காருங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அவர் அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் CSK அணிக்கு ரொம்ப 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 முக்கியமான வீரராக இருக்க போகிறாரு. ஸோ அவருக்கு அடுத்தபடியாக யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆல்ரவுண்டருங்க. சும்மா யாருன்னு பார்த்தோம்னா நம்ம சிவம் துபே. சிவம் துபே எப்பேற்பட்ட ஆள் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ வேறு மாதிரியான ஒரு லைனப்பை வச்சிருக்காருங்க. சிவம் துபே வேறு மாதிரியான ஒரு ஆப்ஷனாக இருக்காருங்க கண்டிப்பாக CSK அணிக்கு. ஸோ அதனால தான் அவரை வந்து அடுத்த டீமுக்கு வந்து ட்ரேடு மூலியமாக அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை வந்து தக்க வச்சிருக்காங்க. ஸோ தோனி அவர்கள் ஏன் அவரை எடுத்தார் அப்படின்னா அந்த ஹிட்டிங் எபிலிட்டிக்காகவே அவரை எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அதனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து அவரை வெளியே விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சிஎஸ்கேவும் நல்லா பிளான் போட்டிருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி பக்கம் வந்து பர்ஸை வந்து காலியாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக முடிவு பண்ணியிருப்பாங்க. சஞ்சு சாம்சனுக்கு ஒரு இருபது கோடிக்கு மேலே போனால் கூட சரி அவரை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவோட தான் கண்டிப்பாக CSK மேனேஜ்மெண்ட் இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன் அப்படின்னா தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அவருக்கு பர்ஃபெக்டாக இருப்பாருங்க. அடுத்த ஒரு அஞ்சு சீசன் வந்து அவருக்கு சிஎஸ்கேல ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. ஸோ அதனால் அந்த ஒரு பிளானில் வந்து மேபி இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் தூக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்குங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க போகுதுங்க CSK அணிக்கு, நல்ல ஒரு மூவாக இருக்க போகுதுங்க. ஸோ இதாங்க ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப்பாக இருப்ப இருக்க போகுது. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மேத்தவும் ருத்ராஜ் கைகோட்டும் ஆட போகிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஊர்வில் பட்டேல் ஆட போகிறாருங்க. ஸோ அடுத்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா ஆட போகிறாருங்க. ஸோ அடுத்து டெவில் பிரேவ்ஸ் ஆட போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவம் துபே ஆட போகிறாரு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தோனி இருந்தாருன்னா அவர் ஆட போகிறாரு. ஸோ அடுத்து யாராச்சும் மேபி வந்து சாம் கரன் அவர்களை வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ அந்த பொசிஷனில் அவரை வந்து ஆட வச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப்பாக இருக்க போகுது.
ஸோ இதையும் தாண்டி வேறு யாராச்சும் வந்து ஆக்ஷனில் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக டோட்டலி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எந்தெந்த இடத்துல வீக்காக இருக்கோ அந்த இடத்துலலாம் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேபி வந்து பேட்டிங் ஆர்டர் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ CSK எந்த மாதிரி பிளானில் வச்சுருக்காங்க, ஸோ யார் யார் ஆக்ஷனுக்கு போகலாம், கேமரன் கிரீன் வேறு ஒரு பெஸ்ட்டான ஆல்ரவுண்டர் இருக்காருங்க. ஸோ அவருக்கு CSK வந்து ஆக்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அவருக்கான சான்சஸ் இருக்கான்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இருக்குது. அவர் டேரெக்டாக ஆக்ஷனில் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக டேரெக்டாக வந்து பிளேயிங் லெவலில் இருக்க போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கம்பல்சரியாக அவருக்குன்னு ஒரு ரோலை வந்து ஒதுக்கி தான் ஆகணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெவில் பிரேவிஸும் இருக்கார், கேமரன் கிரீன் இருக்கார் அப்படின் போது ஸோ அந்த இடத்துல யார் யார் ஆட வைப்பாங்க அப்படின்றது ஒரு குழப்பமாக இருக்குது. பட் டெவில் பிரேவிஸ் வந்து நம்பர் ஃபைவ்ல வந்து அந்த ஸ்லாட் தான் இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு CSK கம்பல்சரியாகவே அவருக்கு வந்து புக் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து கம்பல்சரியாக அவர் ஆட போகிறாரு. அது எந்த சுச்சுவேஷன் வந்தாலுமே அந்த பேட்டிங் ஆர்டர்ன்றது கரெக்டாக அவர் பொசிஷன் வந்து அவர் கண்டிப்பாக கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க. ஸோ மற்ற விஷயம் அப்படின்னா மற்ற பொசிஷனில் வந்து யார் ஆட வைக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஓப்பனிங்கில் அவர் ரெண்டு பேர் ஆடிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் மேபி அந்த பேட்டிங் ஆர்டரில் லைனப்பில் மேபி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மினி ஆக்ஷனில் வந்து CSK யார் யாரை டார்கெட் பண்ணுறாங்களோ அப்படின்றத பொறுத்து தான் அந்த இடத்துல வந்து யார் எடுத்துகிட்டு போகலாம், யாரை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு பிளான் இருப்பாங்க. ருதுராஜ் கைக்வாட் கண்டிப்பாக ஒரு ஆக்ஷனில் வந்து கண்டிப்பாக ஒரு பிளானில் இருப்பாருங்க. தோனிக்கிட்ட அவர் டிஸ்கஸ் பண்ணவர், தோனிக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அந்த இடத்துல யார் ஆட வைக்கலாம், யார் யாருக்கு நம்ம வந்து ஆக்ஷனுக்கு போகலாம், யார் யார் நமக்கு தேவைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ரெண்டு பேரும் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த டிஸ்கஷனில் யார் யாரெல்லாம் CSK வந்து டார்கெட் பண்ண போகிறாங்க அப்படின்றத கண்டிப்பாக அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி CSK உடைய பேட்டிங் ஆர்டர் நல்லா இருக்கா, இல்லை வந்து உங்களுடைய கருத்தில் பார்த்தீங்கன்னா வேறு யாராச்சும் பேட்டிங் ஆர்டரில் உள்ள வந்து நல்லா இருக்குமா, ஆக்ஷனில் வந்து CSK வேறு யாராச்சும் போனால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றியும் உங்களுடைய சஜஷனை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.